Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் தேர்ட்டீன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் தேர்ட்டீன் இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டியில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். பின்வருவனவற்றிற்கு பொருந்தக்கூடிய குறைந்தபட்ச மிகை எக்ஸை காண்க. இதில் வந்து ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. அறுபத்தேழு ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் ஒன் மட்டு வந்து நான்கு. ரெண்டாவது கணக்கு வந்து தொண்ணூத்தெட்டு சர்வசமம் எக்ஸ் ப்ளஸ் நாலு மட்டு வந்து ஐந்து. சரியா? அதாவது இதுக்கு பொருந்தக்கூடிய குறைந்தபட்ச மிகை எண் எக்ஸை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸுங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. மட்டு ஒருங்கிசைவு மெத்தட். அதனோட வடிவம் என்ன? ஏ சர்வசமம் பி மட்டு என். இதில் வந்து ஏ மைனஸ் பி, ஏ இந்த பி இந்த கழி பி வந்து மீதி, ஏ வந்து வகுபடும் எண், என் வந்து வகுத்தி. சரியா? ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். வகுப்படும் எண்ணிலிருந்து மீதியை கழிச்சிட்டிங்கன்னா அந்த எண் வந்து என்னால் வகுத்தியால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. அறுபத்தேழு ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு நாலு. இப்போ எக்ஸ் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏ மைனஸ் பி அப்படி தானே? சப்போ இந்த பியை வந்து நம்ம இந்த சைடில் கொண்டு வந்துடலாமா? அறுபத்தேழு இது வந்து ஏ, இது வந்து பி. இப்போ அறுபத்தேழு ப்ளஸ் எக்ஸ் இந்த ஒன்று அந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று அந்த சைடில் வரும்போது மைனஸ் ஒன்னாக வரும். சர்வசமம் மட்டு நாலு. அறுபத்தேழுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு நாலு. இப்போ இந்த அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ் சகு வந்து இந்த நாலால் வகுப்படும். நாலால் வகுப்படும்னா என்ன அர்த்தம்? இந்த அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ் இதனோட மதிப்பு வந்து நான்கின் மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மீதியின்றி வகுப்படும். சரி, அறுபத்தேழு அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ் வந்து நாலால் மீதியின்றி வகுப்படும். அப்போ கண்டிப்பாக அந்த அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ் வந்து நாலின் மடங்காக தான் இருக்கும். அதாவது நாலால் மீதமின்றி வகுப்படும். அப்போ நம்ம அந்த அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸை எடுத்துக்கிடுவோம் இப்போ. சரியா? அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ், இந்த எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போட்டோன்னா அந்த எக்ஸ் மதிப்பை அந்த அறுபத்தாறு கூட கூட்டும்போது கூட்டி நாலால் வகுக்கும்போது மீதி இல்லாமல் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போடுவோம்? ஃபஸ்ட்டு வந்து ஒன்று போடுமா? ஃபஸ்ட்டு ஒன்று போட்டிங்கன்னா அறுபத்தாறு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி ஏழு. அப்போ இந்த அறுபத்தி ஏழை வந்து நாலால் வகுத்து பார்க்கணும். நாலால் வகுத்துங்கன்னா முழுமையாக வகுப்படுமா? வகுப்படாது, மீதி வரும். சரியா? ஒரு நாள் நாலு, அதுக்கப்புறம் என்ன மிச்சம் வந்து ரெண்டு இருபத்தேழு, ஆறு நாங் இருபத்தி நான்கு, மிச்சம் வந்து மூணு வருது. சரியா? மீதி வந்து மூணு வரக்கூடாது. பி வந்து மூணு வருது, மீதி வந்து மூணு வரக்கூடாது. மீதி இல்லாமல் பி வந்து ஜீரோ வரணும். சரியா? மீதி இல்லாமல் வகுப்படணும். அடுத்து வந்து எக்ஸ் is equal to ரெண்டு போட்டு பார்ப்போமா? ரெண்டு போட்டிங்கன்னா அறுபத்தாறு ப்ளஸ் ரெண்டு அறுபத்தெட்டு வரும். அதை நாலால் வகுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நாலு, மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபத்தெட்டு, ஏழு நான்கு இருபத்தெட்டு. இப்போ பியோட மதிப்பு வந்து ஜீரோ, மீதி வந்து ஜீரோ வருது. சரியா? இப்படி மீதி ஜீரோ வந்து முழுமையாக மீதி இல்லாமல் வகுப்பட்டுச்சுன்னா அந்த மதிப்பு தான் என்னென்னா, அந்த எக்ஸுக்கு நம்ம போடக்கூடிய மதிப்பு தான் என்னென்னா குறைந்தபட்ச மிகையெண், எக்ஸின் குறைந்தபட்ச மிகையெண். மிக அதாவது தொடக்கத்துலேருந்தே நம்ம போட்டு வரோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று போடும்போது முழுமையாக வ மீதி இல்லாமல் வகுப்படலை, ரெண்டு போடும்போது நமக்கு வந்து மீதி இல்லாமல் வகுப்பட்டிருக்கு முழுமையாக. ஸோ அப்போ அதுதான் என்னென்னா எக்ஸின் குறைந்தபட்ச மிகையெண். அப்போ எக்ஸ் is equal ரெண்டு தான் ஆன்சர். ஸோ அப்போ எப்படி எழுதிக்கோங்க, அறுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ் என்பது நாலின் மடங்கு. தெர்ஃபோர் எக்ஸின் குறைந்தபட்ச மிகை எண் இரண்டு ஆகும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கணக்குள்ள ஆன்சர். ரெண்டாவது கணக்கு இதே மாதிரி கண்டுபிடிப்போமா? ரெண்டாவது கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. தொண்ணூத்தெட்டு சர்வசமம் எக்ஸ் ப்ளஸ் நாலு மட்டு ஐந்து. இதே மெத்தட் யூஸ் பண்ணி தான் கண்டுபிடிக்க போகிறோம். இது ஏ, இது பி. ஸோ பி எந்த சைடில் கொண்டு வருமா? தொண்ணூத்தெட்டு, இது வந்து ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் ஃபோரில் இருக்குது. இந்த சைடில் வரும்போது மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஃபோர்னு வரும். ஸோ இப்போ தொண்ணூத்தெட்டு மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் சர்வசமம் மட்டு ஐந்து. தொண்ணூத்தெட்டு மைனஸ் ஒன்று பெருக்கினே minus x minus into plus minus நாலு சர்வசமம் மட்டு ஐந்து. சரியா? இப்போ தொண்ணூத்தெட்டு மைனஸ் தொண்ணூத்தெட்டுலேருந்து நாலு கழிச்சிட்டிங்கன்னா தொண்ணூத்தெட்டு மைனஸ் நாலு தொண்ணூற்றி நாலு. இப்போ தொண்ணூற்றி நாலு மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு ஐந்து. இப்போ இந்த தொண்ணூற்றி நாலு மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஐந்தோட மடங்கு. அதாவது ஐந்தால் மீதியின்றி வகுப்படக்கூடிய ஒரு எண். அப்படின்னா அந்த எக்ஸ் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? தொண்ணூற்றி நாலு மைனஸ் எக்ஸ் என்பது ஐந்தின் மடங்கு. அப்போ தொண்ணூற்றி நாலு மைனஸ் எக்ஸ்ன்னு எழுதிக்கோங்க. இதில் வந்து தொண்ணூற்றி நாலு மைனஸ் எக்ஸ். இப்போ எக்ஸுக்கு எந்த மதிப்பு போட்டுச்சு போட்டிங்கன்னா எந்த மதிப்பு போட்டு அதை தொண்ணூற்றி நாலுலேருந்து கழித்து கிடைக்கக்கூடிய எண்ணை வந்து ஐந்தால் வகுத்தீங்கன்னா எந்த எண் வந்து மீதி இல்லாமல் வகுப்படுதோ அந்த எண் தான் அந்த எக்ஸோட மதிப்பு. சரியா? அப்போ தொண்ணூற்றி நாலு ஃபஸ்ட்டு வந்து ஒன் போட்டுக்கோங்க. தொண்ணூற்றி நாலு எக்ஸுக்கு ஒன் போட்டிங்கன்னா தொண்ணூற்றி நாலு மைனஸ் ஒன் is equal to தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். தொண்ணூற்றி மூணு ஐந்தால் வகு வகுத்தனா கண்டிப்பாக மீதி வரும். ஐந்தால் வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஓர் அஞ்சு அஞ்சு மிச்சம் நாலு நாற்பத்தி மூணு, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ பி வந்து மூணு வரும். சரியா? பி வந்து மூணு வரும்.
சரி, அதே இது இங்கே பாருங்கள். அடுத்து எக்ஸுக்கு ரெண்டு போடுங்க. எக்ஸுக்கு ரெண்டு போட்டிங்கன்னா தொண்ணூற்றி நாலு மைனஸ் ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு வரும். தொண்ணூற்றி ரெண்டை அஞ்சால் வகுத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சால் வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் நாலு நாற்பத்தி ரெண்டு எட்டஞ்சு நாற்பது. பி வந்து ரெண்டு வரும். மீதி வருது, மீதி வரக்கூடாது, மீதி வந்து ஜீரோ வரணும். சரியா? நமக்கு ஜீரோ வரணும். அடுத்து எக்ஸுக்கு பதிலாக மூணு போட்டிங்கன்னா தொண்ணூற்றி நாலு மைனஸ் மூணு தொண்ணூத்தொன்று வரும். அது தொண்ணூத்தொன்று அஞ்சால் வகுத்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் நாலு நாற்பது எட்டஞ்சு நாற்பது. பி is equal to ஒன்று வருது. மீதி வந்து வரக்கூடாது. அடுத்து வந்து எக்ஸுக்கு வந்து நாலு போட்டிங்கன்னா தொண்ணூற்றி நாலுலேருந்து நாலு கழிச்சிங்கன்னா தொண்ணூறு. அப்போ அதை வந்து அஞ்சால் வகுத்து பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் நாலு எட்டஞ்சு நாற்பது. இப்போ மீதி வந்து ஜீரோ. சரியா? மீதி இல்லை, முழுமையாக வகுப்பட்டுட்டு. அப்போ எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போடும்போது ஐந்தால் முழுமையாக வகுப்பட்டிருக்கு? எக்ஸுக்கு வந்து நாலு அப்படிங்கிற ஃபஸ்ட்டு முதல் முதல்ல எக் எக்ஸுக்கு எக்ஸுக்கு வந்து நாலுங்கிற மதிப்பு போடும்போது மட்டும்தான் முழுமையாக வகுப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள எந்த எண்களும் போடும்போது வகுப்படலை. ஸோ அப்போ இதான் என்னென்னா எக்ஸோட குறைந்தபட்ச மிகை எண் நாலு. புரியுதா? டைரெக்டாகவே உங்களுக்கு வந்து ஐந்தால் வகுப்படணும்னா உள்ள கண்டிஷன் என்னன்னு தெரியுமா? ஜீரோவால் முடியணும் அல்லது ஐந்தால் முடியணும். ஜீரோலையும் ஐந்துலேயும் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக அந்த எண் வந்து ஐந்தால் வகுப்படும். ஸோ அப்போ அதை வச்சு டேரெக்டாகவே நம்ம என்ன செஞ்சிடலாம், தொண்ணூற்றி நாலுலேருந்து எதை கழிச்சோன்னா நமக்கு வந்து ஜீரோவில் முடியும். நாலு கழிச்சிங்கன்னா தொண்ணூறுன்னு கிடைக்கும். அப்போ ஜீரோவில் முடியும், கண்டிப்பாக ஐந்தால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு தொண்ணூற்றி நாலுலேருந்து நாலு கழிச்சு தொண்ணூறுன்னு வரும். அப்போ அதை கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஐந்தால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. சரியா? ஓகே. ஸோ இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ தொண்ணூற்றி நாலு மைனஸ் எக்ஸ் என்பது ஐந்தின் மடங்கு. தர்ஃபோர் எக்ஸின் குறைந்தபட்ச மிகை எண் என்ன? நான்கு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் தேர்ட்டின் வந்து முடியுது. Thank you.